உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய தை அமாவாசை அன்று இதை உங்கள் வீடுகளில் செய்தால் போதும், உங்களுக்கு பிடித்திருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். தை அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தை அமாவாசை அப்படின்றது நம்ம முன்னோர்களுக்கு வழிபாட்டுக்கு உரிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த அமாவாசையில முன்னோர்கள் நம்ம வீட்டை தேடி வந்து நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த மரியாதையை கண்காணிக்கிறதா சொல்லப்படுது. நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், தானம் இதை எல்லாவற்றையுமே ஏற்று நமக்கு ஆசி வழங்குறதா சொல்லப்படுது. அதோட நம்மளுடைய ஆன்மீக பலமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தை அமாவாசை அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. அதையும் புதன்கிழமை இந்த அமாவாசை வருது. புதன்கிழமை 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு துவங்கி ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதியானது இருக்கு. பொதுவா புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டுக்கு திருவோண நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறது அப்படின்றது கூடுதல் சிறப்பாக இருக்குங்க. இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம சில விஷயங்களை செய்யலாம். புனிதமான நதிகள்ல நீராடுறது. அதனால்தான் ராமேஸ்வரத்துல ஸ்ரீ ராமநாத சுவாமி அம்பாளோட அக்னி தீர்த்தத்துக்கு எழுந்தருளி புனித நீராடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற அமாவாசைகளை விட இந்த தை அமாவாசைக்கு எப்பவுமே ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் வழிபாட்டோட நம்ம குலதெய்வ வழிபாட்டையும் நிச்சயமாக செய்ய வேண்டும். அந்த நாள்ல அம்மன் அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியை எழுதின அந்த ஒரு திருநாளாக சொல்லப்படுது. அதனால அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நீங்க அம்பாள் வழிபாடும் செய்தீங்க அப்படின்னா நமக்கு அம்மனுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேல வீட்டுல நெய் விளக்கு ஏத்தி வச்சு அபிராமி அன்னையை மனசார வேண்டிக்கிட்டு அபிராமி அந்தாதியுடைய 100 பாடல்களையும் பாடுங்க. முடியாதவங்க அதுல ஒரு சில குறிப்பிட்ட பாடல்களை மட்டுமாவது பாடுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ இந்த மார்கழி அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். நமக்கு ரொம்ப அதிகமான பண பிரச்சனை இருக்கு, அது நம்மளை பாடாப்படுத்துது அப்படின்னா அதை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் பண்ண போறோம். இதுக்கு நைட்டு 8:30 மணில இருந்து 9 மணிக்குள்ள ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு விரலி மஞ்சள், அப்புறம் ஒரு 1 ரூபாய் நாணயம், இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்க வீட்டுடைய பூஜை அறையில வச்சு விளக்கு ஏத்தி மனசார லக்ஷ்மி தேவியை நினைச்சு அடுத்த வருஷத்துக்குள்ள உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டங்களும் கடன் பிரச்சனைகளும் நீங்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இதனாலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் சுமைகள், பண பிரச்சனைகள் இதெல்லாமே நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.